அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்றைக்கி பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நோம்பி, அது நல்லா சண்டேனால வந்ததுனால எல்லோரும் கொஞ்சம் ஃப்ரீயாக வருவோம், ரிலாக்ஸ்டாக எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருப்பீங்க. இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் நாளுக்குரிய கோலம் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆடி மாதம் முழுவதுமே நான் கோலம் அப்லோட் பண்ணுவேன். ரெகுலராக என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் சேனலில் எப்போவுமே உங்களுக்கு கோலம் இருக்கும், சமையல் குறிப்புகள் இருக்கும், சமையல் ரெசிபீஸ் இருக்கும், அண்டு காமெடிஸ் ஏதாவது நான் போடுவேன், அண்டு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். நேற்று நான் வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன். நான் வியூஸ் நல்லா போயிருந்தது. அதாவது திருப்பதி லட்டு வந்து நேற்று பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பார்த்தேன். அப்போ அதனோட விக்கிபீடியா பார்க்கும்பொழுது அதனுடைய சுவாரஸ்யமான சில விஷயங்கள் வந்து நான் அதில் பார்த்தேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் போய் சேனலில் போய் பாருங்கள். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கோலம் எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பலாப்பழ ரெசிபி ஒன்று நான் போட்டிருந்தேன், லாஸ்ட்டு இதில் வந்து போட்டிருந்தேன். நல்லா வியூஸ் போயிருந்தது, நல்லா கமெண்ட்ஸும் நிறையா வந்திருந்தது அந்த ரெசிபிக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.